வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, மீண்டும் உதயம் கதையின் முதல் பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஸ்ரீராம் பதில் வரவில்லை. அதற்குள் எஸ் மிஸ்ஸோ பிரசன் மிஸ்ஸோ இல்லை. வகுப்பாசிரியை லில்லி சாமுவேல் தலையை உயர்த்தி கண்ணாடிக்குள்ளிருந்து ஸ்ரீராமின் இடத்தை பார்த்தார். அவன் உட்கார்ந்திருந்தான். சுய ஞாபகமற்றவனாக வெளியில் தூரத்தில் எங்கோ வெறித்து கொண்டிருந்தான். லில்லியின் குரல் காதில் விழாதவனாக இருந்தான். ஸ்ரீராம் இப்படி இருப்பது இது முதல் முறை இல்லை. எத்தனையோ தடவை லில்லி கண்டித்திருக்கிறார். ஸ்ரீராம் இப்படி இருப்பதானால் வகுப்பை விட்டு நீ வெளியே போகலாம் என்று கடிந்து கொண்டிருக்கிறார். வகுப்பை விட்டு வெளியிலும் நிற்க வைத்திருக்கிறார். ஆங்கில வகுப்பான நாற்பது நிமிடங்களும் வெளியில் நின்றுவிட்டு மணி அடித்ததும் லில்லி வெளியில் போகிற போது பின்னாலேயே ஸ்டாஃப் ரூம் வரை போவான். சாரி மிஸ், இனிமே அப்படி செய்ய மாட்டேன் என்று கெஞ்சுவான். நோ, இதோடு எத்தனை தரம் சாரி கேட்டிருக்கேன்னு நினைச்சு பாரு ஸ்ரீராம். ஆனா ஒரு தடவையாவது திரும்ப செய்யாம இருந்திருக்கியா? சாரி என்கிற வார்த்தை வெறுமனே சொல்லிவிட்டு போவதல்ல, மனசின் அடித்தளத்திலிருந்து வரணும். நாம் செய்தது தவறு என்று நிஜமாக உணரணும். அப்படி உணர்கிற மனுஷன் திரும்ப அதே தவறை செய்ய மாட்டான். செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் சாரியே தவிர சும்மா உதிர்த்து விட்டு போவதற்கில்லை. ஸ்ரீராம் தலை குனிந்து சட்டை நுனியை விரலால் முறுக்கியபடி பேசாமல் நிற்பான். அந்த நிலைமையில் அவனை பார்க்க லில்லிக்கு பரிதாபமாக இருக்கும். ஏதோ இரக்கம் நெஞ்சை சூழ்ந்து கொள்ளும். தன் எட்டு வயது பையன் பீட்டர் சாமுவேல் நினைவு வரும். ஆனால் அவன் இப்படி இருக்க மாட்டான். படபடவென்று பொரிந்து கொட்டுவான். நிதானமாக பேச மாட்டான். சைக்கிளை அதிவேகமாக மிதிப்பான். ஆர்வமாக விளையாடுவான். மரமேறி குதிப்பான். பெரிதாய் சிரிப்பான். சக பையன்களை கலாட்டா பண்ணுவான். அந்த வயது பையன் எப்படி துடிப்பாக இருக்க வேண்டுமோ அப்படி இருப்பான். அப்படித்தான் இருக்க வேண்டும். அது மாதிரி இருப்பதுதான் இயல்பு, சகஜமானது. இப்படித்தான் எல்லா பையன்களும் இருந்தார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த ஸ்ரீராம் மிகவும் வித்தியாசமானவனாக தெரிந்தான். யாரோடும் சேராமல் ஒதுங்கி நின்றான். எல்லா சிறுவர்களும் விளையாடப் போகும்போது இவன் மட்டும் தனித்து காணப்பட்டான். பகல் சாப்பாட்டை கூட தனியாக ஓர் ஓரமாக உட்கார்ந்தே சாப்பிட்டான்.
வகுப்பிலும் கலகலப்பாக பழகுவதில்லை, பேசுவதில்லை. எது கேட்டாலும் எழுந்து சட்டை நுனியை சுருட்டியபடி தலை குனிந்தே நின்றிருப்பான். ம் சொல்லு ஸ்ரீராம், இந்த பொயிட்ரிய அன்னிக்கே நடத்தியிருக்க, இன்னைக்கு படிச்சுட்டு வர சொல்லியிருக்க, முதல் வரி கூடவா உனக்கு தெரியல? இப்படி வாயை திறக்காம ஏன் கழுத்து அறுக்கிற? படிச்சுட்டு வரலையா? படிக்கலைன்னா படிக்கலைன்னு சொல்ல. சரி, இதுக்கும் பதில் சொல்லலைன்னா வெளியே போய் நில்லு. அதற்கு மட்டும் உடனடியாக கீழ்ப்படிந்து வெளியில் போய் விடுவான். வகுப்பில் மற்ற பையன்களுடன் உட்கார்ந்திருப்பதை விட இப்படி வெளியில் போய் நிற்பது அவனுக்கு சுலபமான விஷயமாக இருப்பதாகப்பட்டது. ஒரு மணி நேரமானாலும் அப்படி நின்று கொண்டிருப்பதில் எந்த கஷ்டமும் இல்லாததாக தெரிய, அதன் பின்னரே லில்லி அவனை வெளியில் அனுப்புவதை குறைத்து கொண்டு இவன் இப்படி எதிலும் சுவாரஸ்யமற்று இருக்க என்ன காரணம் என்பதை கண்டுபிடிக்க முனைந்தார். மற்ற ஆசிரியைகளிடம் ஒரு வகுப்பாசிரியையின் பொறுப்பில் விசாரிக்கலானார். ஏன் சகுந்தலா டீச்சர், நீங்க ஃபைவ் ஏக்கு கணக்கு எடுக்கிறீங்கல்ல, ஸ்ரீராம் எப்படி பிஹேவ் பண்றான்? ஆசிரியைகளுக்கென்று ஒதுக்கப்பட்டிருந்த ஸ்டாஃப்ஸ் அறையில் நோட்டுகளை திருத்தி கொண்டிருந்த சகுந்தலா தலையை உயர்த்தி சட்டென்று பிடிபடாமல் கேட்டார். எந்த ஸ்ரீராம்? இந்த வருஷம் புதுசா சேர்ந்தானே அந்த பையன்? யாரு, வெள்ளையா சோகை பிடிச்ச மாதிரி ஒல்லியா முகத்தை எப்பவும் சோகமா வச்சிட்டு இருப்பானே அந்த பையனா? அவனேதான். Very poor in mathematics. படிப்பை பத்தி நான் கேட்கலைங்க, வகுப்புல எப்படி இருக்கான்? வகுப்புல அவனை தேடி கண்டுபிடிக்கணும், அத்தனை அமைதி. தான் கேட்ட கேள்விக்கு ஏற்ற வகையிலான பதில் வராததால் லில்லி அதற்கு மேல் சகுந்தலாவை கேள்வி கேட்பதை நிறுத்தி கொண்டார். சகுந்தலா சின்ன பெண், இன்னமும் கல்யாணமாகாதவள், பொழுது போக வேலையில் சேர்ந்திருக்கும் ரகம். இன்னும் சிறுவர்களை அவரது மனோ தத்துவ ரீதியில் ஊடுருவி பார்க்க இயலாத முதிர்ச்சியின்மை. அதனால் சகுந்தலாவை விட்டுவிட்டு விஞ்ஞான ஆசிரியை சுபத்ராவிடம், சரித்திர ஆசிரியை பார்வதியிடம், பூகோள ஆசிரியை கனகவல்லியிடம், தமிழ் ஆசிரியை சீதாலட்சுமியிடம் என்று தனித்தனியாக விசாரித்தார். ஓ ஸ்ரீராம், எம் எஸ் ஸ்ரீராம் அந்த பையன்தானே? அவனுக்கு ஏதோ சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கும்னு தோணுது. இல்லாது போனா அப்படி இருக்க மாட்டான். எப்பவும் சோர்ந்த மாதிரி சுரத்தே இல்லாம இருக்கான். கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறான். பழைய ஸ்டூடெண்ட்னா ஓரளவு பின்னணி புரியும். இவன் புதுசு, இந்த வருஷம்தான் சேர்ந்திருக்கான். ஸ்கூல் திறந்து இன்னும் மூணு மாசம் கூட ஆகல. அதுக்குள்ள என்ன சொல்ல முடியும்? ஒருவேளை அவன் படித்த பழைய பள்ளிக்கூட சூழ்நிலை வேறு மாதிரி இருந்ததோ என்னவோ. அந்த நண்பர்களை மறக்க முடியாம சங்கடப்படுறானோன்னு நினைக்கிறேன். முன்னால எங்க படிச்சானாம்? பெங்களூர்ல ஏதோ கிறிஸ்தவ மிஷன் கான்வென்ட்னு சொன்னதா ஞாபகம். எதுவாக இருந்தாலும் பையன் ஏன் இப்படி கூட்டுக்குள்ள ஒடுங்கும் நத்தையா இருக்கான்னு புரியல. இவனை இப்படியே விடக்கூடாது சுமித்ரா.
எதனாலோ எப்படி இருக்கா? அவங்க அவங்க பெற்றோரை வந்து சந்திக்க சொல்லி எல்லா குழந்தைகள்கிட்டையும் சர்க்குலர் கொடுத்து அனுப்புவோம். ஸ்ரீராமும் அதை கொண்டு போய் வீட்டில் கொடுப்பான். அப்போ யார் வந்து அவன் சார்பில் நம்மை சந்திரிக்கா சந்திக்காங்கிறன்னு சந்திக்கிறாங்கன்னு பார்ப்போம். அதன் பின் முடிவு செய்வோம். என்ன? சரி என்று சம்மதித்தார் லில்லி சாமுவேல். அந்த சர்க்குலர் கடிதங்கள் அவரது கை பையில் இருந்தன. டைப் செய்யப்பட்ட ஒவ்வொரு காகிதத்தின் மீதும் பையன்களின் பெயர்கள் எழுதப்பட்டிருந்தன. சரி பார்த்து முடித்த பின் அவற்றை விநியோகித்து ஸ்ரீராமிடம் அவனது பெற்றோரை வரச் சொல்லி அழுத்தமாக கூறிவிடலாம் என்று நினைத்து கொண்டே அட்டண்டன்ஸ் எடுத்த போதுதான் அவனிடமிருந்து பதில் வரவில்லை. வழக்கப்படி தூர பார்வையில் எங்கோ வெறித்தவாறு உட்கார்ந்திருக்க பேனாவை மூடி மேசை மீது வைத்துவிட்டு எழுந்து அவன் அருகில் போய் மெதுவாக தோளை தொட்டார் லில்லி. பக்கத்தில் அவர் நிற்பதைக் கண்டு பயந்து எழுந்து நின்றான். லில்லி முகத்தில் கோபத்தை காட்டாமல் நிதானமாக கேட்டார். ஸ்ரீராம், அட்டண்டன்ஸ் எடுக்கிற போது உன் பெயரை கூப்பிட்டனே, காதுல விழல? மீண்டும் தலை குனிவு, அதே சட்டை திருகல். அப்படி வெளியில என்ன சுவாரஸ்யமான விஷயம் ஸ்ரீராம்? ஒண்ணுமில்ல மிஸ். ஒண்ணும் இல்லாததையா அப்படி பார்த்துட்டு இருக்க? சரி, இந்த லெட்டர் கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடு. நாளைய மறுநாள் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருக்கு. ஸ்கூல் விட்டதும் நாலரை மணிக்கு ஆரம்பமாகும். ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிடும். எல்லா அம்மா அப்பாவும் வருவாங்க. உங்க அப்பா அம்மாவால வர முடியாது போனா ரெண்டு பேர்ல ஒருத்தரையாவது கட்டாயம் வர சொல்லு. என்ன? அவன் ஒன்றும் சொல்லாமல் கடிதத்தை வாங்கி புத்தக பையினுள் வைத்து கொள்ள லில்லி சற்று நிம்மதி அடைந்தார். அதில் இருந்து தான் நினைத்த மாதிரி அவனுக்கு அம்மா இல்லாமல் இல்லை என்கிற சந்தோஷம் ஏற்பட மற்ற சிறுவர்களுக்கும் கடிதங்களை கொடுத்து கொண்டே வந்தார். அன்றுதான் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் வகுப்பாசிரியைகளை சந்திக்கும் தினம். பாட்டு வகுப்பு நடக்கும் பெரிய ஷெட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தனித்தனியாக சின்ன பெஞ்சு போட்டு ஆசிரியைகள் அமர்ந்து கொள்ள மாணவர்களின் அம்மாக்களும் அப்பாக்களும் ஒவ்வொருவராக வந்து அறிமுகப்படுத்தி கொண்டு விசாரித்தார்கள். நான் சித்தார்த்தின் அம்மா. ஓ, நான் தான் கிளாஸ் டீச்சர். சித்தார்த் வகுப்புல ரொம்ப பேசுறான். அப்படியா, கண்டிக்கிறேன். மற்றபடி படிப்பில் எப்படி இருக்கான்? என் சப்ஜெக்ட்ல தேவலை, ஆனா கையெழுத்து மோசம், அதை கவனிங்க. தினம் ஒரு பக்கம் எழுத வைங்க. தோ மற்ற டீச்சர்ஸ் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட விசாரிங்க. I am Vinay's mother.
வினய் கணக்கு ரொம்ப நல்லா பண்றான். நான் பாரத் அப்பா. He has got to pick up in geography. வீட்லையும் கொஞ்சம் கோச்சப் பண்ணுங்க. நான் கிருபாசங்கருடைய அம்மா, கங்காதரன் அம்மா. நான் ஸ்ரீதர்ஸ் மதர், ரமேஷோட ஃபாதர். நான் தீபாஸ் மதர். இப்படி அறிமுகப்படுத்தி கொண்ட குரல்களில் I am Sriram's mother என்ற குரலையோ அல்லது ஸ்ரீராம்ஸ் ஃபாதர் என்கிற குரலையோ எதிர்பார்த்து ஏமாந்து போனார் லில்லி. கடைசி பையனது அம்மாவுடன் பேசி அனுப்பிவிட்டு திரும்பி மற்ற ஆசிரியைகளை பார்த்தார். அவர்கள் ஸ்ரீராமின் நினைவே இல்லாதவர்களாக வீட்டுக்கு கிளம்பிக் கொண்டிருக்க மெதுவாக சொன்னார், நான் அன்னைக்கே சொல்லல, இன்னைக்கும் அவனோட அம்மா வரவே இல்லை பாருங்க. தொடர்பற்று வந்த லில்லியின் பேச்சில் தங்களின் பேச்சை நிறுத்திவிட்டு கேட்டார்கள், யாருடைய அம்மா? அதான் அந்த ஸ்ரீராமின் அம்மா. ஓ ஆமா, நாங்களும் மறந்தே போயிட்டோம். எல்லாரும் வந்தபோது அவன் வீட்டுல இருந்து மட்டும் ஏன் ஒருத்தரும் வரல? இவன் கொண்டு போய் சர்க்குலரை காண்பித்தானோ இல்லையோ? லில்லி, நீங்க வகுப்புல அவனை விசாரிங்க, சர்க்குலரை காட்டினானான்னு கேளுங்க. நாளைக்கு நீ வகுப்புக்கு வரும்போது நிச்சயம் உங்க அம்மாவை கூட்டிட்டு வரணும்னு கண்டிப்பா சொல்லுங்க. அவன் என்ன செய்யறான்னு பாப்போம். அப்பவும் அவனது அம்மா வராது போனால் நாம எல்லாரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போவோம் என்ன? சரி என்று லில்லியும் வீட்டுக்கு கிளம்பினார். மறுநாள் காலையில் பிரார்த்தனை மண்டபத்துக்கு போக மாணவர்களை நிற்க வைத்த போது ஸ்ரீராம் இல்லாததை கவனித்தார். ஏன் வரவில்லை இந்த பையன் என்ற கேள்வியின் நெருடலில் பிரார்த்தனை கூடத்துக்கு போனார். மைக்கில் சமஸ்கிருத பண்டிட் தன் கணீர் என்ற குரலில் சன்னோ மித்ர சம்பருணகா என்று ஆரம்பித்து ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி என்று முடிக்கிற வரை அமைதியாக வெறுமனே கண்களை மூடியபடி நின்றிருந்தார். லில்லிக்கு அந்த தோத்திரம் இந்த மூன்று மாதங்களில் கேட்டு கேட்டு நன்றாக மனப்பாடமாகி இருந்தது. ஆனாலும் அவர் சொல்வதில்லை. கடைசி சாந்தி சாந்தி சாந்திஹி மட்டும் சொல்லி சிலுவை குறியிட்டு ஆமென் என்று முடித்துக் கொள்வார். பிரார்த்தனை முடிந்து மாணவர்களோடு மீண்டும் வகுப்புக்கு வந்தபோது அங்கு ஸ்ரீராம் அவனது இடத்தில் உட்கார்ந்திருப்பதை கவனித்தார். பிரார்த்தனையில் கலந்து கொள்ளாமல் எத்தனை தைரியமாக இவன் இங்கே உட்கார்ந்திருக்கிறான்? மனதில் கோபம் குபீரென்று வெளிக்கிளம்ப தன் மேசையில் உட்கார்ந்து, ஸ்ரீராம் கம் here என்று அழுத்தமாக கூப்பிட்டார். அவன் தயங்கி தயங்கி எழுந்து நின்று மெதுவாக நடந்து மேசைக்கு பக்கத்தில் தலை குனிந்து நின்றதில் லில்லி வெறுப்படைந்து கேட்டார், இன்னைக்கு நீ ஏன் பிரேயருக்கு வரல?
உம் பதில் சொல்ல போறியா இல்லையா? எப்பவும் இப்படி அழுத்தமா நின்னுட்டு இருந்தா விட்டுடுவாங்கங்கிற நினப்பா? இப்போ நீ பதில் சொல்லல, நேரா கூட்டிட்டு போய் ஹெட் மிஸ்டர்ஸ் ரூம்ல விட்டுடுவேன். சொல்லு, ஏன் பிரேயருக்கு வரல? அப்போதும் மௌனமாக நின்று அவரது கோபத்தை இன்னும் அதிகமாக்கினான். சரி, நீ வாயை திறந்து பேச போறதில்லைன்னு பிடிவாதமா இருக்க இல்லையா? அப்படின்னா உனக்கு இருக்கிற பிடிவாதம் எனக்கும் இருக்கும். ம், கிளம்பு. ஆபீஸ் ரூம்ல ஹெட் மிஸ்டர்ஸ் இருப்பாங்க, அங்க போய் பதில் சொல்லு. பயந்து மருண்ட பார்வையில் அவன் தலை நிமிர அந்த மிரட்சியில் லில்லிக்குள் வழக்கமான பரிதாபத்தை ஏற்படுத்தினாலும் வலுக்கட்டாயமாக பிடிவாதத்தை வரவழைத்து கொண்டார். இனிமேலும் இவனை இப்படியே விட்டுவிடக் கூடாது என்று முடிவு செய்தார். இப்படி மந்தமானவனாக தன்னை ஒடுக்கிக் கொள்கிறவனாக இருப்பதற்கு மிக வலிமையான காரணம் ஏதாவது இருக்க வேண்டும். அது என்ன என்று கண்டுபிடித்து இவனாக அடைபட்டிருக்கிற சிறைச்சாலையை தகர்த்து இவனை கட்டாயம் வெளியே கொண்டு வந்தே ஆக வேண்டும். இதற்கு மேலும் இப்படியே விட்டுவிட்டால் இவனது எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். தன்னை சுருக்கி சுருக்கியே இன்னமும் சுருங்கி போய்விடுவான். இவனது தன்னம்பிக்கையும் சுய கௌரவமும் தகர்க்கப்பட்டுவிடும். யாருடனும் பேசாமல் பழகாமல் கடைசியில் மனோவியாதியில் கொண்டு போய் தள்ளிவிட்டுவிடும். வக்கிர குணங்கள் ஆட்கொள்ளும். நல்ல சிறுவனின் எதிர்காலம் நாசமாகி இந்திய பிரஜை ஒருவனது மூளையும் உழைப்பும் யாருக்கும் உபயோகப்படாமல் வீணாகி போகும். அப்படி இல்லாமல் இவனை சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டுமானால் இன்று இவனை பேச வைக்க வேண்டும். பளீர் என்ற கன்னத்தில் ஓங்கி அறைகிற மாதிரி அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க வேண்டும். முதலில் பேச வைக்க முயற்சி செய்யலாம். அது பலன் அளிக்காவிடில் அப்புறம் மற்ற விஷயங்களை யோசிக்கலாம். நாற்காலியை விட்டு எழுந்தார். குச்சி மாதிரி மெலிதாக இருந்த அவன் கையை பற்றி சற்று வேகமாகவே இழுத்தார். வா, வந்து ஹெட்மிஸ்டர்ஸ் கிட்ட இந்த மாதிரி பேசாம நில்லு. அதை சற்றும் எதிர்பார்க்காத ஸ்ரீராம் குபீரென்று அழ ஆரம்பித்தான். கண்கள் நிறைந்து தழும்பி கன்னங்களில் கோடு கோடாக வழிந்தாலும் லில்லி எதிர்பார்த்த பலன் கிடைத்தது. காதிலேயே விழாத தொனியில் மிக மெலிதாய் கெஞ்சினான் அவன். இல்ல மிஸ், இனிமே செய்ய மாட்டேன். என்ன என்ன எனக்கு காதிலேயே விழல, கொஞ்சம் கத்தி பேசு. இனிமே செய்ய மாட்டேன் மிஸ், என்ன ஹெட் மிஸ்டர்ஸ் ரூமுக்கு கூட்டிட்டு போகாதீங்க மிஸ். என்ன செய்ய மாட்ட? நான் பிரேயருக்கு வராம இருக்க மாட்டேன். இன்னைக்கு ஏன் வராம இருந்த?
வந்து வந்து லேட்டா ஸ்கூலுக்கு வந்துட்டு மிஸ். அவனுடைய விசும்பலும் கேவலமாக கண்ணீர் இன்னமும் நிற்காமல் வழிகிற நிலையில் சொன்னதும் லில்லி சற்று சமனப்பட்டு பேசினார். முதல்ல முகத்தை தொட, இப்படி அழுதுகிட்டே பேசினா எனக்கு பிடிக்காது. ஆண் பிள்ளை அழக்கூடாது. ஸ்ரீராம் உடனே கீழ்ப்படிந்து குனிந்து சட்டையை தூக்கி முகத்தை சட்டை துணியால் கண்களையும் மூக்கையும் துடைத்து கொள்ள லில்லியின் நெற்றி சுருங்கிற்று. இப்படித்தான் வெள்ளை யூனிஃபார்ம் சட்டையில முகம் துடைப்பாங்களா? எவ்வளவு அழுக்காயிடுச்சு பாரு. கைக்குட்டை கொண்டு வரலையா? இல்லை என்று தலையாட்டினான். சரி, நாளைக்கு கொண்டு வந்துடு. ஆமா, இன்னைக்கு ஏன் நேரம் கழிச்சு வந்த? சொல்லு, ஏன் நேரமாச்சு? அம்மா கூட வெளியில போயிருந்த மிஸ். எங்க போன? தெரியல மிஸ், யார் வீட்டுக்கோ கூட்டிட்டு போனாங்க. என்னையும் துணைக்கு வர சொன்னாங்க. போன மிஸ். தோ இவன் வாயாலேயே தனக்கு அம்மா இருப்பதை சொல்கிறான். அப்படியானால் நேற்று ஏன் வரவில்லை அவள்? சரி, நேற்று சாயந்தரம் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருந்ததே, உங்ககிட்ட லெட்டர் கொடுத்து அனுப்பினேன் இல்லையா? உங்க அம்மா ஏன் வரல? அம்மா கிட்ட லெட்டர் கொடுத்தியா? கொடுத்த மிஸ். என்ன சொன்னாங்க? ஒன்னு சொல்லாம வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்படியா? நாளைக்கு கட்டாயம் அவங்கள ஸ்கூலுக்கு வர சொன்னேன்னு சொல்லு. வரலைன்னா வீட்டுக்கு மிஸ் வந்துடுவாங்களாம்னு சொல்லி நீ வரும்போதே கூட்டிட்டு வா. என்ன? சரி மிஸ். நிச்சயமா கூட்டிட்டு வரணும். கூட்டிட்டு வர மிஸ். இல்லைன்னா நான் வந்துடுவேன். சரி மிஸ். ஓகே, பாத்ரூம் போய் முகத்தை நல்லா கழுவிட்டு வந்து உட்காரு. பாடத்தை கவனி. வெளியில வெறிச்சு பார்த்துக்கிட்டு உட்காராத. போ, போயிட்டு சீக்கிரம் வா. அவன் ஒரே ஓட்டமாக படி இறங்கி வலது பக்க கோடியில் இருந்த பாத்ரூமுக்கு போய் ஐந்து நிமிடங்களில் முகத்தை கழுவிக்கொண்டு திரும்பி வந்து தன் இடத்தில் உட்கார ஆங்கில புத்தகத்தை திறந்து பாடம் நடத்துவதில் லயித்து போனார் லில்லி. ரிக்ஷாவை விட்டு மிக சோர்வாகவே இறங்கினான் ஸ்ரீராம். ரிக்ஷாக்காரன் அவனது புத்தக பையையும் தண்ணீர் பையையும் எடுத்து கொடுத்து சற்று முணுமுணுத்த குரலில் அழுத்தமாகவே சொன்னான். நாளைக்காவது அம்மா கிட்ட சொல்லி வாடகை பணம் வாங்கி கொடு ஸ்ரீராம். தேதி பத்தானாலும் சும்மா இருக்காங்க பாரு. உங்கூட சவாரி வர்ற அத்தனை பேரும் தந்துட்டாங்க. நீ மட்டும்தான் இப்படி பேஜார் பண்ற. அதை கேட்ட ஸ்ரீராமுக்கு முகம் சிவந்து போயிற்று. கூட வருகிறவர்களுக்கு எதிரில் தன்னை வேண்டுமென்றே ரிக்ஷாக்காரன் அவமானப்படுத்துவதாக தோன்றியது. மாதா மாதம் அவனுக்கு பணம் கொடுக்க வேண்டும். அதை இந்த அம்மா கொடுத்துவிடக் கூடாதா? முதல் தேதியானால் எத்தனை பேருக்கு பணம் கொடுக்கிறாள்? இதை மட்டும் தள்ளி போட்டு இவனிடம் ஏன் பேச்சு வாங்க வைக்கிறாள்? இவனிடம் மட்டும்தானா என்று லில்லி டீச்சர் எப்படி சொன்னார்? எத்தனை கேள்விகள் கேட்டார். சரி, சர்க்குலரை அம்மா கிட்ட காட்டினியா இல்லையா? அப்படின்னா பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு அம்மா ஏன் வரல?
நாளைக்கு கட்டாயம் கூட்டிட்டு வா, இல்லைனா வீட்டுக்கு நான் வந்துடுவேன். நேற்று அம்மா வந்திருக்கலாம், வந்திருந்தால் இந்த பேச்சு இல்லை. நாளைக்கு வராமல் போனால் நிச்சயம் டீச்சர் வீட்டுக்கு வருவார். வந்தால் தன்னை வரவேற்கிற மாதிரி இதே பூட்டின வீடுதான் அவரையும் வரவேற்கும். ஆஸ்வாசமாய் லிஃப்ட் இல்லாத அந்த பிளாட்டின் மூன்று மாடிப்படிகளையும் கடந்து மேலே போய் அடுத்த போர்ஷன் கதவை தட்டி சாவி கேட்டபோது உள்ளே அவனது விளையாட்டுத் தோழன் உமேஷ் அடை சாப்பிட்டு கொண்டிருப்பது தெரிந்தது. இவனுக்கு பிடித்தமான டிஃபன் நாக்கில் நீர் ஊறியது. உமேஷ் சாப்பிடுவதை பார்த்து கொண்டு நிற்க அவனது அம்மா சாவியை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு, சாப்பிடுறியாடா ஸ்ரீராம் என்று கேட்டாள். இவன் வேண்டாம் என்று தலையாட்டிவிட்டு சாவியை வாங்கி கொண்டு திரும்பினான். தினமும் இதே கேள்வியை தவறாமல் கேட்பாள் அந்த மாமி. ஆனால் ஒரு நாள் கூட தட்டில் டிஃபனை வைத்து கொண்டு வந்து அவனிடம் கொடுத்ததில்லை. சாயந்தர சிற்றுண்டி மறந்து போய் எவ்வளவோ காலமாகிவிட்டது. முன்பெல்லாம் அம்மா வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தபோது தினம் விதவிதமாக உணவு தயார் பண்ணுவாள். காலையில் இட்லி அல்லது தோசை என்றால் சாயந்தரத்துக்கு முறுக்கு, வடை, பக்கோடா என்ற நொறுக்கு தீனியாக ஏதாவது இருக்கும். அப்பா ஆபீஸில் இருந்து வருகிற போது இனிப்பு பண்டம் வாங்கி வருவார். அவரது ஸ்கூட்டர் சத்தம் தெருக்கோடியில் கேட்கிற போதே வாசலுக்கு ஓடுவான் இவன். கேட் அருகில் நின்று ஸ்கூட்டரின் முன்பக்கம் ஏறி பின்னால் இருக்கிற இவர்களின் போர்ஷன் வரை சவாரி செய்து கொண்டு வருவான். ஸ்கூட்டரை விட்டு இறங்கி ஸ்டாண்ட் போட்டு நிறுத்தி இவனை தூக்கி முத்தமிட்டபடி உள்ளே நுழைவார் அப்பா. இன்னைக்கு என்னப்பா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அவர் வேண்டுமென்றே கையை விரிப்பார். ம்ஹும், இன்னைக்கு ஒண்ணுமே வாங்கிட்டு வரல. இவன் சிணுங்குவான். பொய்யி பொய்யி, ஒண்ணும் வாங்காம நீங்க வரமாட்டீங்க. நிஜமா ராமு, அப்பா கையில பணமே இல்ல, அதனால இன்னைக்கு உனக்கு ஒண்ணும் இல்ல. எங்க உங்க பிரீஃப் கேஸ காட்டுங்க. அதுல ஆபீஸ் பேப்பர்ஸ் தான் இருக்கு. அதத்தான் பாக்குறேன், காட்டுங்க. அவர் பிரீஃப் கேஸை இரு கைகளுக்கு மாற்றி மாற்றி அவன் கைக்கு கிடைக்க விடாமல் செய்து செல்ல அழுகை அழ வைக்க அதற்குள் மிக நன்றாக அலங்காரம் பண்ணிக்கொண்டு அம்மா வெளிப்பட்டு கொஞ்சலாக கேட்பாள், என்னங்க ரெண்டு பேருக்கும் தகராறு? பிரீஃப் கேஸ்ல ஒண்ணும் இல்லைன்னா உன் பிள்ளை நம்ப மாட்டேங்கிறான், நீயே திறந்து பார்த்து சொல்லு ரஞ்சனி.
பெட்டி அம்மா கைக்கு மாற டீப்பாய் மீது வைத்து அவள் திறந்து மல்லிப்பூவையும் திராட்சை பொட்டலத்தையும் பாதாம் ஹல்வாவையும் சின்ன பொம்மை காரையும் எடுத்து வைத்ததும், ஏய் எனக்கு தெரியுமே நீங்க வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு, எங்கப்பா வாங்கினீங்க? ஸ்ரீராம் உற்சாகமாக கேட்டான். எங்கேயோ வாங்கின, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? ஓ ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான்ப்பா நான் கேட்டது. கார் கதவை திறக்கலாம் பாருங்க. ஏன்பா இது இம்போர்ட்டட் தானே? ஆமாப்பா, தைவான் தயாரிப்பு. சரி, இத வச்சுக்கிட்டு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு வேற ட்ரெஸ் மாத்திக்க, வெளியில போகணும் பாரு. எங்கப்பா போறோம்? எங்கேயாவது போகலாம், இடமா முக்கியம். மூணு பேரும் சந்தோஷமா சேர்ந்து போறது தானே முக்கியம். ஆ கிளம்பு. நீயும் ரெடியா ரஞ்சனி? எனக்கு வெறும் காஃபி மட்டும் கொடு, வெளியில டிஃபன் சாப்பிட்டுக்கலாம் என்ன? தோ அஞ்சே நிமிஷத்துல குளிச்சுட்டு வந்து விடுறேன். அடுத்த பத்தாவது நிமிடம் வேறு ஆடையில் அழகாக வந்து நிற்பார். தலையை ஸ்டைலாக வாரியிருப்பார். நல்ல உயரம், அதற்கேற்ற ஆகிருதி, முகம் துரு துருவென்று இருக்கும். ஸ்ரீராம் ஓடிப்போய் அவரை சேர்த்து கட்டிக்கொண்டு சொல்வான், உங்களை பார்த்தா நடிகர் தர்மேந்திரா மாதிரி இருக்குப்பா. அவர் பெருமையாக சிரித்தாலும், தர்மேந்திரா மாதிரியா இருக்கு, ஜித்தேந்திரா மாதிரி இல்ல என்று குறையாக கேட்பார். ஆமாமா, ஜித்தேந்திரான்னு சொல்றதுக்கு பதிலா தர்மேந்திரான்னு சொல்லிட்டேன்பா, சாரிப்பா. போடா சோப்பு. என்ன ரஞ்சனி, உன் பிள்ளை உன்ன மாதிரியே இருக்கா? என்ன மாதிரி ஒண்ணுமில்ல, உங்களை மாதிரி தான் இருக்கான். நீங்க தான் கட்டி கட்டியா சோப்பு போட்டு நைஸ் பண்ணுவீங்க. ஐயோ, என்ன இப்படி அபாண்டமா சொல்ற? நான் எப்ப சோப்பு போட்டேன்? ஏன் நேத்து ராத்திரி போட்டது என்னவாம்? அப்பா எதுக்குமா உனக்கு சோப்பு போட்டார்? கர்மம் கர்மம், நல்ல அப்பா நல்ல பிள்ளை என்று செல்லமாக தலையில் அடித்துக் கொள்வாள் அம்மா. குழந்தை எதிரில் என்ன பேசணுங்கிற விவஸ்தையே கிடையாது. இப்ப பேசுனது நீயா நானா? சரி, நேரமாகுது, வாங்க போகலாம். வீடு பூட்டப்பட்டு மூன்று பேரையும் சுமந்தபடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடமாக போகும் அந்த ஸ்கூட்டர். ஒரு நாள் ஹோட்டல், மறுநாள் சினிமா, அடுத்த நாள் லால் பாக், அப்புறம் கப்பன் பாக், இல்லாவிட்டால் ஷாப்பிங். திரும்பி வந்து பூட்டின வீட்டை திறப்பதற்கும் இப்போது திறப்பதற்கும் எத்தனை வித்தியாசம். மனதில் பாரம் கவிழ வீட்டினுள் போய் முன்னறை படுக்கும் அறை எல்லாமாக இருந்த அந்த ஒரே அறையின் மூலையில் கிடந்த மேசை மீது தொபீர் என்ற புஸ்தக பையை போடுவான். தண்ணீர் பையை வைத்துவிட்டு பாத்ரூம் போய் முகம் கழுவி பின்னர் சமையல் அறைக்குள் நுழைந்து மூலையில் மூடி வைக்கப்பட்டிருந்த கிண்ணத்தை திறப்பான். காலையில் அம்மா கலந்து வைத்துவிட்டு போயிருக்கும் சாம்பார் சாதம் இறுகி கிடக்கும். இல்லாவிட்டால் இட்லி, தோசை, உப்புமா, ஜாம் தடவப்பட்ட பிரெட் துண்டுகள் எல்லாமே காலையில் மூடி வைக்கப்படுவதுதான்.
டிஃபன் செய்யாத நாட்களில் சாம்பார், ரசம் என்று ஏதாவது கலவை சாதம். பள்ளிக்கூடத்துக்கு தினமும் பகல் சாப்பாடாக தயிர் சாதம் கொண்டு போவதால் அது சாயந்தரத்துக்கு இருக்காது. அன்று அம்மா காலையில் செய்த வற்றல் குழம்பு சாதம் கலந்து வைத்திருந்தாள். எடுத்து வைத்து கொண்டு இரண்டு வாய் சாப்பிட்டதும் முன்பு அப்பாவோடு சாப்பிட்ட ஹோட்டல் டிஃபன்களின் ஞாபகம் வர கையை உதறிவிட்டு எழுந்து கொண்டான். கையை கழுவி கொண்டான். முன் அறைக்கு வந்தபோது துக்கம் தொண்டையை இறுக்கிற்று. சத்தம் போட்டு அழ வேண்டும் போலிருக்க இவன் அழ ஆரம்பித்த போது வாசலில் அழைப்பு மணி அழுத்தப்பட அவசர அவசரமாக முகத்தை துடைத்து கொண்டு ஓடிப்போய் கதவை திறந்தான். பக்கத்து வீட்டு உமேஷ் நன்றாக ட்ரெஸ் பண்ணி கொண்டு நின்றிருந்தான். எங்கோ வெளியில் போகப் போகிறான் போல் தெரிய அவனை பார்க்கவே பிடிக்காமல் போயிற்று இவனுக்கு. சுவாரஸ்யமற்ற குரலில் என்ன என்றான். வரியாடா, கொஞ்ச நேரம் கீழே கிரிக்கெட் விளையாடலாம். ஆஹா, நான் வரல. ஏண்டா, வழக்கம் போல மளிகை சாமான் ரேஷன்னு எதுக்காவது போறியா? இவன் மீண்டும் உள்ளுக்குள் ஒடிந்து போய் அவனை பரிதாபமாக பார்த்து மிக மெல்லிய குரலில் சொன்னான். இல்ல. பின்ன வாயேன், கொஞ்ச நேரம்தான் என்னால விளையாட முடியும். அப்புறம் எங்க அப்பா வந்துடுவாங்க. அப்பா, அந்த குரல், அதில் தொனித்த பெருமை, இதெல்லாம் இவனுக்கும் சொந்தமாக இருந்தவைகள்தான். இவனும் இப்படித்தான் பெருமையும் கர்வமும் பொங்க பார்த்தான். குரலில் அலட்சியம் தெரிய சொன்னான். டேய், நான் வரலடா, எங்க அப்பா வந்துட்டார். அப்பா வந்தா என்னடா ஸ்ரீராம், நீ விளையாடேண்டா. ஆஹா, நாங்க வெளியில போறோம். எங்க போற? தெரியல, அப்பா கிட்ட தான் கேட்கணும். மீதியை நாளைக்கு விளையாடலாம். போடா, நாளைக்கு நீ வெளியே போயிடுவ, தினமும் தானே போற. துக்கமும் ஏக்கமுமாய் தாபமாய் கோபமாய் உள்ளுக்குள் அலை அலையாய் அடிக்க, அப்பா வந்தால் என்ன என்று அன்று தன் சிநேகிதர்கள் கேட்ட அதே மாதிரி இவனும் உமேஷை கேட்டான். அப்பா வந்தா வெளியில போயிடுவோம், இன்னைக்கு சர்க்கஸ் போறோம். சரி போயிட்டு வா, நீ விளையாடிக்க, நான் விளையாட வரல, நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு. ப்ளீஸ் வாடா. வரலைன்னா வரலதான். உமேஷ் முகத்தை திருப்பி கொண்டு போக இவனோ கதவை சாத்தி தாழ்பால் போட்டுவிட்டு வழக்கமாக குளிக்கப் போவது கூட இல்லாமல் அந்த அறையை ஒட்டிய சின்ன பால்கனியில் போய் நின்றான். அழுகை துருத்தி கொண்டு வந்தது. கொடியில் காய போட்டிருந்த துணிகளை மொத்தமாக எடுத்து மேசை மீது பரப்பிவிட்டு ஓரோரமாக அடுக்கி வைத்திருந்த தலையணைகளில் ஒன்றை இழுத்து தரையில் போட்டுக்கொண்டு படுத்தபோது கண்ணோரம் கோடாக வழிந்தது நீர். சடார் என்று கவிழ்ந்து படுத்து விசும்பலையும் கேவலையும் தலையணையில் புதைக்க முயற்சி பண்ணி இயலாமல் வாய்விட்டு அப்பா அப்பா என்று அரற்றி அரற்றி நீண்ட நேரம் அழுதான். அழ அழ நெஞ்சில் இருந்து ஏதோ படிப்படியாக குறைவதாக தோன்றியது.
ஒரு நிலையில் தானாக அழுகை நின்றது. அடி வயிற்று பசியும் தருவித்து கொண்ட துக்கமும் சேர்ந்து அவனை இன்னமும் வித்தியாசமானவனாக உணர செய்தது. அந்த உணர்வுகளில் இருந்து விடுபட ஆசைப்பட்டவனாக சிறிது நேரம் கண்களை இறுகிய இறுக மூடியபடி படுத்தவன் அப்படியே அசந்து தூங்கிப் போனான். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.